இன்றைக்கி வந்து பூசணிக்காய், இதுதான் வந்து பரங்கிக்கான்னு கூட சொல்லுவாங்க. பொங்கல் சீசன், இது கத்தி கூட வெட்ட மாட்டேங்கிறாங்க.
பொங்கலுக்கு செய்யக்கூடிய உணவில் முக்கியமானது இந்த பூசணிக்காயும் ஒன்று தான். இதை வந்து டேஸ்ட்டாகவும் ரொம்ப எளிமையாகவும் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம்.
இதில் இருக்கிற விதையெல்லாம் வந்து வெயிலில் காய வச்சு நம்ம வந்து தோல் உரித்து சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இதில் இருக்கிற இந்த விதைகளெல்லாம் எடுத்துட்டு நம்ம பூசணிக்காய் வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வந்து நறுக்கிக்கலாம்.
இந்த விதையெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து அப்படியே வெயிலில் காய வச்சு இந்த தோலில் வந்து எடுத்துகிட்டு உள்ளே வந்து பருப்பு இருக்குது பாருங்கள், சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டு, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த பூசணிக்காய் செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா இதில் அவரைக்கொட்டை இல்லாட்டினா தட்டைப்பயிறு பச்சையாக அந்த கொட்டைகளை உரித்து போட்டு செஞ்சால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, சாதத்துக்கு சாப்பிட்றதுக்கு. நாங்கள் வந்து அப்படி தான் செய்வோம். காட்டில் வந்து துவரங்காய், அது அவரைக்காய், சாரி அவரைக்காய் வந்து பச்சையாக உரிச்சிட்டு வருவாங்க பொங்கலுக்கு வேக வைக்கிறதுக்காக. அதில் கொட்டையெல்லாம் உரித்து போட்டு சூப்பராக செய்யலாம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்றைக்கி வந்து நான் அவரைக்கொட்டை எதுவும் போடல, அப்படியே தான் வந்து பூசணிக்காய் செய்கிறேன். நீங்கள் ஏதாவது அவரைக்கொட்டை தட்டைப்பயிறு பச்சையாக வந்து சேர்த்துறீங்க அப்படின்னா காய் கட் பண்ணி போட்டு வதக்குறோம் இல்லையா, அது கூடவே வந்து சேர்த்து போட்டு வதக்கலாம்.
இப்போ வந்து எல்லாம் கட் பண்ணியாச்சு. நம்ம இவ்வளோ பெருசாக போட்டால் தான் அது நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லாயிருக்கும். நம்ம வந்து தண்ணி வந்து அதிகமாக பூசணிக்காய் சேர்த்தக்கூடாது, அளவாக தெளிச்சா விட்டாவே போதும். அந்த இதுலேயே தண்ணி இருக்கிறதுனால வெந்துடும். இப்போ இந்த பூசணி விதையெல்லாம் அள்ளி நம்ம பக்குவப்படுத்தி வச்சுக்கணும். இதை காய வைக்கும் போதே பார்த்திங்கன்னா பாதி எலி சாப்பிட்ரும், அணில் வந்து சாப்பிடும். அதெல்லாம் மிஞ்சினதான் நம்மளுக்கு. இது வந்து விதைக்கணும் அப்படின்னா சாம்பல் தடவி காய வைப்பாங்க.
சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ மண் சட்டியில் தான் வந்து தாளிக்க போகிறேன். அளவாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, உளுந்து, இந்த கடலைப்பருப்பு. இது கூட கொஞ்சமாக வந்து ஜீரகம் போட்டுக்கலாம். அடுத்து தட்டி வச்சுருக்கிற 4 பல்லு பூண்டு, ஃப்ளேவருக்கு 3 வரமிளகாய், கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின வெங்காயம், பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் எதுனாலும் சேர்த்திக்கலாங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணி தான் போட்டுருக்குறேன். நல்லா வந்து வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான்
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி பூசணிக்காய் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
நம்ம இது போல் பூசணிக்காய் செஞ்சோமா பிடிக்காதவங்க கூட டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்திக்கலாங்க. உப்பு போட்டுட்டு காய் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், நான் காரத்துக்கு வந்து மிளகாத்தூள் வந்து போட்டுக்கிறேன். நம்ம மிளகாவே அதிகம் போட்டுட்டோமா மிளகாத்தூள் சேர்த்த தேவையில்லை. நான் மிளகா வந்து கம்மியாக போட்டதுனால மிளகாத்தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போடலாம். கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் பூசணிக்காய் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் முதல் தடவை தான் பூசணிக்காய் செய்கிறீங்க அப்படின்னா கூட நல்லா சூப்பராக இதே போல் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் எல்லாம் போட்டாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். பூசணிக்காய் வேகிறதுக்கு தண்ணி தேவைப்படாது. அதில் இருக்க தண்ணியே போதுமானது தான். தேவைப்பட்டால் வந்து கொஞ்சமாக தெளிச்சிக்கலாம். தண்ணி வந்து ஊற்றினோமா அளவுக்கு அதிகமாக சேர்ந்துருச்சுன்னா டேஸ்ட் வந்து மாறி போயிடும், அதோட சுவையே மாறிடும். காயை பொறுத்து சில காய் வந்து பார்த்திங்கன்னா மாவு மாதிரி இருக்கும், சில காய் வந்து சல்லுன்னு நறுக்குன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பாதி வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இந்த பூசணிக்காயில் கொஞ்சம் கூட நான் தண்ணியே சேர்த்தலை, அதில் இருக்க தண்ணியே போதுமானதாக இருந்துச்சு. ரொம்ப டேஸ்ட்டான முறையில் பூசணிக்காய் சூப்பராக ரெடியாக வந்திருக்குங்க. சூடான சாதத்தில் பசஞ்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொங்கலுக்கு இது போல் பூசணிக்காய் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்கும். எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.